2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. சில கட்சிகள் இன்னும் தங்களது கூட்டணி முடிவை அறிவிக்காமல் இருக்கின்றன. இந்த நிலையில் அரசியலில் புதுவரவான தவெக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தோடு கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்கும் சூழலில் 2016 சட்டமன்ற தேர்தலில் நடந்ததைப் போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் மக்கள் நலக்கூட்டணி என்ற ஒன்று உருவாகுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டே போகிறது. கூட்டணி வலுவாக இருக்கிறது என கூறி வந்த திமுக கூட்டணியில் சிறு சிறு சலசலப்புகள் எழ ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் கூட்டணியில் இருக்கும் சில கட்சிகள் திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறது. 1% வாக்கு கூட இல்லாத மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு வழங்கியது தங்களை புறக்கணித்ததாக மதிமுக அதிர்ச்சியில் உள்ளது என சொல்லப்படுகிறது. மேலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வரும் தேர்தலில் கூடுதலாக இடம் கேட்கும் சூழல் நிலவி வரும் நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் என வலியுறுத்தி வருகிறது. இப்படியாக தேர்தல் நெருங்க நெருங்க திமுக கூட்டணியில் சலசலப்புகள் எழத் தொடங்கியிருக்கிறது. அதிமுகவிலோ அந்த பிரச்சினை எதுவுமே இல்லை. பாஜகவை தவிர அந்த கூட்டணியில் எந்த கட்சியுமே அதிகாரப்பூர்வமாக இணையவில்லை. கடந்த தேர்தலில் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த நிலையில் மாநிலங்களவை சீட்டு பிரச்சினை காரணமாக கூட்டணி குறித்து எந்த உடன்பாடும் இதுவரை ஏற்படவில்லை. பாஜக கூட்டணியில் இருந்த பாமக உட்கட்சி பிரச்சனையில் சிக்கித் தவிக்கிறது. மேலும் கடந்த முறை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு தந்த நிலையில் இந்த முறை தராதது அந்த கட்சி நிர்வாகிகளை அதிருப்தியில் ஆழ்த்தியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியும் தனித்து தான் போட்டி என அறிவித்துவிட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாவது கூட்டணியை அமைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தோடு விஜய் கூட்டணிக்கு மாநாட்டின் போது அழைப்பு விடுத்தார். ஒரு சில அமைப்புகள் விஜய்க்கு ஆதரவாக இருந்தாலும் பெயர் சொல்லிக் கொள்ளும்படியான அரசியல் கட்சிகள் இதுவரை கூட்டணிக்கு வரவில்லை. அதே நேரத்தில் அதிமுக, திமுகவுடன் பிணக்கில் இருக்கும் கட்சிகள் விஜய் தலைமையில் புதிய கூட்டணியை உருவாக்கலாம் என சொல்லப்படுகிறது. 2016 தேர்தலில் விஜயகாந்த் தலைமையில் மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து மக்கள் நலக் கூட்டணியை உருவாக்கின. அந்த வகையில் விஜய் தலைமையில் பாமக, கம்யூனிஸ்ட், நாம் தமிழர் கட்சிகள் இணைந்து புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள். ஒருவேளை விஜய் தலைமையில் மூன்றாவதாக ஒரு அணி உருவானால் கிட்டத்தட்ட 10 முதல் 15% வாக்குகள் உடையலாம். தற்போதைய சூழலில் விஜய், பாமக, நாம் தமிழர் கூட்டணி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகிறது. மேலும் கூட்டணி கதவை விஜய் திறந்து வைத்திருக்கும் நிலையில் அதனை எந்த கட்சி முதலில் தட்டப்போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.